கரூரில் நடந்த ஒரு மிக மிக துயரமான சம்பவம். இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கவே கூடாது.
நான் என் கையில தான் சார் இருந்தா பையன், என் கையில தான் சார் இருந்தான். நான் தான் சார் வாரி கொடுத்துட்டேன்.
படிச்சு படிச்சு சொன்னாங்க, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா. இப்ப என்ன சரி.
காலையில் பத்து மணிலேருந்து எட்டு மணிக்கே வந்துட்டாங்க. பத்து மணிலேருந்து கூட்டம் வர ஆரம்பிச்சிருச்சுங்க.
ஓகே.
கூட்டம் ஆரம்பிச்சு யாருமே சாப்பிட போகாமல் தண்ணி கிண்ணி கூட இல்லைங்க. தண்ணி கொஞ்சம் தான் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. தண்ணி குடிக்கல எதுவுமே. எல்லாமே தண்ணி குடிக்கும் டயர்ட் ஆகிட்டாங்க. எல்லாம் வர லேட்டாக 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 கும்பல் என்ன சேர ஆரம்பிச்சிருச்சு. சேர கட்டுக்கடை காவல்துறையினால கட்டுப்படுத்த முடியல, எதுனாலும் கட்டுப்படுத்த முடியல. அங்கங்கே நிறத்து பக்கம் கரண்ட் கம்பத்து மேலே ஏற, மரத்து மேலே ஏற, இந்த ஷெட்டு மேலே ஏற, அந்த மரத்தில் ஏற, அங்கே ஏற, எல்லா பக்கம் ஏறி ஒன்றுமே பண்ண முடியல.
இதெல்லாம்
இது இது மேலே ஏறி அது மேலே ஏறி அது மேலே ஏறிட்டாங்களாம்.
ஓ,
ஏறி எல்லாம் கீழே எல்லாம் விழுந்துருச்சு பாருங்களா, எல்லாம் விழுந்துருச்சு.
இந்த தகர ஃபுல்லாவே இந்த மரத்துல இருந்து தான் கீழே கூட்டத்தில் விழுது.
ஆமாம், குளிச்சாங்க. ஆமாங்க, மரத்துலேருந்து கீழே விழுந்தாங்க, மேலேருந்து கீழே விழுந்தாங்க, அங்கே வண்டியிலேருந்து இந்த ஷெட்லேருந்து கீழே விழுந்தாங்க.
ஸ்பேசியஸான இடம்.
இதுதாங்க வந்து டிராஃபிக் இல்லாத இடம், ஸ்பேஸ் ஸ்பேஸான இடம், எல்லாமே சௌகரியமான இடம். உங்களுக்கு உங்களுக்கு எல்லா பக்கம் உங்களுக்கு ரோட் கட் பண்ணி விடலாம், எந்த பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாத.
ம் ம் இல்லை, அப்படின்னு
கரண்ட் நிப்பாட்ட வேலை, கரண்ட் எல்லா பக்கமும் இருந்தது. ஜென்ரேட்டர்ல யாரோ உள்ள ரூம்குள்ள விழுந்துட்டாங்க. இந்த ஜென்ரேட்டர் நிப்பாட்டிருந்தாங்க.
இந்த ஜென்ரேட்டர் வச்சிருந்தாங்க.
ஜென்ரேட்டர் ரூம்ல அதில் விழுந்ததுல தான் ஒயர் கட் ஆகி தான் கரண்ட் ஆஃப் ஆச்சு. இந்த லைன் ஃபோக்கஸ் மட்டும் தான் ஆஃப் ஆச்சுங்க. கரண்ட் எல்லா ஏரியாவிலும் கரண்ட், நாங்கள் இந்த தெருவில் தான் இருக்கோம், கரண்ட் இருந்தது. நடிகரை பார்க்கறதுக்கு ஒரு ஆர்வம் இருக்கும் எங்களுக்கு, அந்த ஆர்வத்தில் வந்த கும்பல் தாங்க.
நிறைய
அவன் சாவடி வயசுங்களா? நான் கேக்குறேன் தான். இத்தனை கும்பல வரும்போது எல்லாருமே சொல்ல மாட்டாங்களே, ஏதாவது ஒண்ணு. யாரா இருந்தாலும் சொல்ல மாட்டாங்களா? அப்பாவும் சரி அம்மாவும் சரி இல்லாம யாரும் அனுப்பாதீங்க. என் மரணம் என்னோட என் பையனோட போகட்டும். பாருங்க, தனியா படுத்துருக்க பாருங்க. கல்யாணம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒன்றரை வயசு ஒன்றரை வயசு ஒன்றரை வயசுக்கு எனக்கு எனக்கு கல்யாணத்துக்கு குழந்தை கிடையாது.
ஒரே குழந்தை, ஒன்றரை வருஷமா குழந்தை இல்லாம இந்த குழந்தை வந்து.
இந்த குழந்தை இந்த குழந்தை இறந்துருச்சு.
எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச சித்தப்பா தான் என்னை விட்டு போயிட்டாரு. எல்லாரும் பிரிச்சு பிரிச்சுட்டாங்க. சின்ன வயசுலேருந்து அவ்வளோ பாசமாக வச்சு வளர்த்துனாங்க. இது பேரி விட்டுட்டு போயிட்டாங்க. நல்லா பார்த்துப்பாரு, ரொம்ப நல்லா பார்த்துப்பாரு. எல்லாரத விட என்னை ரொம்ப பார்த்துப்பாரு, ரொம்ப பாசமா இருப்பாரு. விட்டுட்டு போயிட்டாரு.
ஐயோ, அந்த பிள்ளைங்களை ஒண்ணு இல்லாம ஆக்கிட்டீங்களே, நான் என்ன பண்ணுவேன்?
மதுரையில் ஏற்கனவே ரெண்டு மூணு பசங்க செத்து இருக்கிறானுங்க. இப்போ அவருக்கு என்ன சொல்லுங்க? முப்பத்தொம்பது பேர் குழந்தைங்க, பிஞ்சு குழந்தைங்க, எல்லாம் வயசானவங்க செத்துருந்தா பரவாயில்ல, எல்லாம் வாழ்கிற குழந்தைங்களும் செத்துருக்க. செத்தவனே இவர் என்ன பண்ணியிருக்கணும்னா, இங்கே ஒரு டைம் வெயிட் பண்ணி ஜிஹெச்சில் போய் ஒரு பத்து மணிக்கு எல்லாருக்கும் ஒரு ஆறுதல் சொல்லிட்டு போயிருக்கணும், கொஞ்சம் சந்தோஷமா வந்திருக்கும். இவர் ஒன்றுமே இல்லை, இவர் பாட்டுக்கு ஏறி சொகுசுக்காரில் வீட்டுக்குள்ளே போயிட்டாருன்னா எப்படி கட்சி நடத்துறது, எப்படி பண்ணுறது? அப்போ ம ஓட்டு போடுறவங்க எல்லாம் வந்து அவர் மாக்கான்னு நினச்சிட்டாரு, சரிங்களா? எல்லாரும் நம்ம ஓட்டு போட்டுருவாங்க அப்படிங்கிற ஒரு கொள்கையில தான் அவர் கட்சி ஆரம்பிச்சிட்டு இருக்காரு. இங்கே தமிழ்நாடு ஜனங்களெல்லாம் யாரும் எதுவும் பண்ண முடியாது.
ஃப்ளக்ஸ் வந்து செவுத்து ஒட்டி வச்சிருக்கணும். இப்போ ஃப்ளக்ஸ் ரோடுன்னு வச்சுங்க, இந்த இடத்துல ரோட்ல இருந்து மூணு மீட்டர் தள்ளி ஃப்ளக்ஸ் வச்சா எப்படி கும்பல் இருக்கும் உங்களுக்கு? கும்பலுக்கு தகுந்த மாதிரி ரோட் அகல, ரோடு அகலம் இருக்கு. ரோட்டு அகலத்துக்கு மாதிரி நவுத்தி வைக்கணும் உங்களுக்கு ஃப்ளக்ஸை. ரோட்டை ஒட்டியே ஃப்ளக்ஸ் வச்சா எப்படி கும்பல் இருக்கும் உங்களுக்கு? டைமிங் தான் மெயின். பன்னெண்டு மணிக்கு வரேன்னு சொன்னாரு. அட்லீஸ்ட் ஒரு மூணு மணிக்காச்சும் இங்கே ஆஜராக இருந்தாருன்னா கும்பல் கரெக்டாக இருந்திருக்கும். கரெக்டாக எல்லாமே வெளியே போயிருப்பாங்க, போக்கஸ் இருப்பாங்க. எல்லாம் சாப்பிடாம இருந்தாங்க எல்லாமே. எல்லாம் பசியோட இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, கும்பல் நெரிசல மூச்சு திணறல் ஆயிடுச்சு உங்களுக்கு.
இருந்தாலும் விஜய் இன்னும் கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தா இந்த இந்த ஆபத்தை தவிர்த்துருக்கலாம், அசம்பாவிதத்தை தவிர்த்துருக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா நான் ஒரு அதான் ரெண்டு மணிலேருந்து ஏழு மணி இருந்தேன், என்னாலே மயக்கம், என்னால் முடியலன்னு சொல்லிட்டு அந்த போட்டு போயிட்டேன். இப்போ நம்ம நார்மலாக இருக்குன்னா குழந்தையெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. அவர் ஒரு அதிகபட்சம் ஒரு அஞ்சு மணிக்குள்ள வந்திருந்தா இந்த மாதிரி அசம்பாவிதத்தை தவிர்த்துடலாம் கண்டிப்பாக.
மக்களுக்கான போராட்டங்கள்ல திட்டங்களை எதிர்த்தும் அரசாங்கத்தை எதிர்த்தும் போராட்டங்கள் நடக்கும் பொழுது அங்க ஒரு உயிர் இரண்டு உயிர் போனாலே நமக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்கும். ஆனா ஜஸ்ட் தன்னுடைய எனக்கு பிடிச்ச ஒரு ஆக்டரை பார்க்க நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆக்டரை பார்க்க தான் அங்க கூட்டம் வந்திருக்கு. அவ்வளோ யாரும் பொலிட்டீஷியனா அவரை பார்த்த மாதிரி எனக்கு தெரியல. தனக்கு பிடிச்ச ஆக்டரை பார்க்க வந்த இடத்துல ஒரு நாற்பது உயிர் போயிருக்கு அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய கோரமான ஒரு விஷயம். ஆஹ் இவங்களெல்லாம் வேற எஜுகேட் பண்ணிடலாம் நினைச்சா இந்த விஜய் ரசிகர்கள் எல்லாம் சுத்தமா தொண்டர்களா கன்வெர்ட் பண்ணவே முடியாதுன்ற ஒரு முடிவுக்கு தான் நான் வந்துட்டேன். ஏன்னா வந்து இவ்வளவு கூட்டம் கூடி இருந்தப்பவே இவங்க மேல கோவம் வருது. எப்படி கை குழந்தைய தூக்கிட்டு வரீங்க, ஒரு பக்கம் வந்து பேர் வைக்கணும் விஜய் தான் அப்படின்னு சொல்லி தூக்கிட்டு வராங்கன்னு ஒரு பக்கம் கோவம் வந்தா, இன்னொரு பக்கம் பார்த்தா இவ்வளவு இன்சிடென்ட் ஆயிடுச்சு, அவர் பாட்டுக்கு போறாரு. அங்க இருந்து கிளம்பி திருச்சிக்கு போய் அங்கதான் ஏர்போர்ட்ல இருந்து சென்னைக்கு வந்துட்டு அவர் பாட்டுக்கு நிம்மதியா இப்ப சேஃபா போயிட்டாரு. ஆனா ஒரு இங்க இத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அந்த கட்சியில இருந்து கூட ஒருத்தரும் வந்து உதவி பண்ணல, களத்துல இறங்கி இருக்கணும் இல்லையா? தொண்டர்கள் என்ன பண்ணாங்க? ஃபுல்லா பார்க்கும்பொழுது இருக்கிறது எல்லாமே மத்த கட்சியினர் இருக்காங்க, போலீஸ் இருக்காங்க, அங்க வாலண்டியர் பண்றவங்க இருக்காங்க. தாவேக்கால இருந்து யார் வந்தா?
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் அப்படிங்கிறதோட கால அவகாசம் என்ன? இப்பத்துலேருந்து ஒரு எட்டு மாதம் ஒம்பது மாதம்.
இதுக்கு கால அவகாசம் எட்டு மாசம் ஒன்பது மாசம் தான். ஆனா நீங்க இன்னொரு நாற்பது வருஷமா ஐம்பது வருஷமா உயிர் வாழ போறீங்க. இந்த நாற்பது ஐம்பது வருஷத்துல இந்த இன்ஸ்டாகிராம் இருக்காது, இப்ப நீங்க பேசிட்டு இருக்கிற மொபைல் போன் இருக்காது, இந்த டெக்னாலஜி எதுவுமே இருக்காது. நீங்க சப்போர்ட் பண்ற எதிர்க்கிற கட்சிகள்லாம் இருக்கணுன்ற அவசியம் இல்லை, சூழல் இப்படியே இருக்காது. ஆனா எது இருக்கும் அப்படின்னா நாற்பது ஐம்பது வருஷம் கழிச்சும் நீங்க இன்னைக்கு என்ன நிலைப்பாடை எடுத்தீங்க, நீங்க என்ன மாதிரியான சொற்களை பயன்படுத்தினீங்க, நீங்க என்ன மாதிரியான விளக்கங்களை தந்தீங்க, அதுவும் ஒற்றை மனிதருக்காக இந்த சாவை கண்டு கூட நின்று ஒரு இரங்கலை தெரிவிக்க வக்கற்ற ஒரு நபருக்காக என்னவெல்லாம் பேசுகின்றீர்கள் அப்படிங்கிறது காலத்துக்கும் நிற்கும். காலத்துக்கும் நிற்கும் அப்படின்னா நான் ஃபேமஸ் இல்லை, தமிழ்நாட்டில் யாருக்கு என்ன தெரிய போகுது அப்படின்னா உங்களை சுற்றிய பத்து பஞ்சு பேருக்கு உங்களுக்கு தெரியும் இல்லை, அது காலம் முழுக்க உங்களை குத்தி கொண்டே இருக்கும். அது வந்து இவங்களை சொல்லுங்க அவங்கள சொல்லுங்க அப்படின்றலாம் கிடையாது. இந்த நேரத்தில் இப்படியான பேச்சுகளை பேசிக் கொண்டிருப்பது கண்டிப்பாக சில வருடங்களுக்கு அடுத்து நீங்களே ரொம்ப வருந்துவீங்க.
ஒரு அரசியல் கட்சி நடத்தின கூட்டத்தில் இத்தனை பேரை இழந்த துயரமான சம்பவம் என்பது இதுவரை நடக்காதது, இனிமேல் நடக்கக்கூடாதது. மேலும் ஐம்பத்தோரு பேர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிறாங்க. அதில் வந்து இருபத்தாறு பேர் ஆண்கள், இருபத்தைந்து பேர் பெண்கள். இவங்க எல்லாரும் விரைவில் குணமடைந்து நலமடைந்து விரைவில் வர வேண்டும் என்று நான் நம்புகிறேன். வருவார்கள் என்று நிச்சயமாக நான் நம்புகிறேன். இதுக்கிட இதுக்கிடையில் நீங்கள் கேட்குற மாதிரி அரசியல் நோக்கத்தோடு எதையும் சொல்ல நான் விரும்பலை. திரும்பி திருப்பி தான் சொல்ல போகிறேன். ஆனால் ஆணையம் அதுக்காக தான் அமைச்சிருக்கிறோம். அந்த ஆணையத்தின் மூலமாக உண்மை வெளிவரும். அந்த உண்மை வெளிவருகிறவர் நிச்சயமாக உரிய நடவடிக்கை எடுக்கப்படும்.
ஆணையம் சொல்லுகிற அந்த அறிக்கையின் அடிப்படையில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். யார் கைது செய்யப்படுவார், யார் கைது செய்யப்பட மாட்டார், நீங்கள் கேட்கிற எந்த இடத்தோடு கேட்கிறீங்களோ அதுக்கெல்லாம் நான் உட்படுவதற்கு தயாராக இல்லை.